சகோதர சகோதரி இந்து மத மக்களே, வணக்கம். இந்து மத அரசியல் தலைவர்கள் தோற்க இறக்க பிரார்த்தனை. மேலும் இந்து வழிபாட்டை தியானத்தை நாடகம் என கிண்டல். ஒருவன் ஒருத்தியோடு ஒருத்தி ஒருவனோடு மட்டும் வாழும் மக்களின் இந்து மத மக்கள் இறைவன்களை வணங்குவதை நாடகம் என்று சொல்கிறார்கள். ஒருவன் ஒருத்தியோடு ஒருத்தி ஒருவனோடு மட்டும் என வாழாத அந்நிய மக்களின் மதங்களின் மக்கள் இறைவன்களை வணங்குவதை நாடகம் என்று சொல்வார்களா? சகோதர சகோதரி இந்து மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.